Dears, welcome to our channel Varshini home. இந்த வீடியோவில் நம்ம மீஷோ தான் நம்ம நிறைய வந்து படுத்தி எடுத்துச்சு. லாஸ்ட் ஒன் வீக்காக 9 ருபீஸ் ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணால் அதுவும் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபஸ்ட்டு ஆர்டர் ஆச்சு, செகண்ட் வந்து கேன்சல் ஆச்சு. அந்த வீடியோவும் நான் போஸ்ட் பண்ணியிருப்பேன் ஆல்ரெடி. நம்ம மீஷோவுக்கு Amazon வந்து சளைச்சது இல்லைன்னு அதுவும் நிரூபிச்சிடுச்சு. ஆக்சுவலாக நம்ம ஒரு டைமுன்னு ஒரு 1 மணி நேரம் செலவு பண்ணி, 1 மணி நேரம் செலவு பண்ணி ஒரு ப்ராடக்டை சூஸ் பண்ணி அந்த ப்ராடக்டை ஆர்டர் பண்ணி அதை நம்ம வெயிட் பண்ணி ஆர்டரை ரிசீவ் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்த்தா நம்ம எக்ஸ்பெக்டேஷன்லாம் ஜீரோவில் போகிற மாதிரி நம்ம ஆயிடுச்சு. இன்றைக்கி அப்படி ஒரு ப்ராடக்டை தான் பார்க்க போகிறீங்க. நான் வந்து கிராஃப்ட் மெட்டீரியலுக்காக, கிராஃப்ட் பர்பஸ்க்காக மெட்டீரியல் ஒன்று ஆர்டர் போட்டிருந்தேன். இந்த மெட்டீரியல் எதுக்காகனா, நம்ம இன்ஸ்டாகிராம்லலாம் trending இல் போயிட்டுருக்க இந்த மல்லிப்பூ இருக்கு இல்லையா, அதை நம்ம வீட்டிலேயே மேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த சாண்டல்வுட் பேப்பர்ஸ் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். அந்த ஷீட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் சொல்லிட்டு இன்றைக்கி பாருங்களேன் அது எப்படி இருக்குன்னு. இதை தான் அந்த பேப்பர் ஆர்டர் போட்டேன் பாருங்கள். இதை ஓப்பன் பண்ணக்குள்ளே எப்படி கொட்டுது பாருங்கள். இதுதான் அந்த ப்ராடக்ட்டு. ஆர்டர் போட்டு நான் அமௌண்ட் பே பண்ணி வாங்கிட்டேன். இந்த ப்ராடக்ட் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்களேன். இதை ஒரு Amazon சொல்லிட்டு ஒரு பெரிய கம்பெனி வச்சு அந்த கம்பெனிக்கு வந்து அவ்வளோ ஒர்க்கர் வச்சு இந்த ப்ராடக்டை நமக்கு வந்து பேக் பண்ணி அனுப்பி விடுறாங்களே, இதெல்லாம் நியாயமா? எதுக்கு இந்த கம்பெனி வச்சுருக்காங்க? இழுத்து மூடிட்டு போக வேண்டியதானே. நார்மலாக அதில் எதுக்கு ஆர்டர் பண்ணுறீங்கன்னு கூட கேட்கலாம். இது வந்து ஆஃப்லைனில் நம்ம நிறைய ஸ்டோர்ஸில் தேடி பார்த்தா கிடைக்கல. நிறைய வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பேப்பருக்கு நிறைய வந்து ரிவ்யூ இருந்துச்சு. சரி, நிறைய ஸ்டார்ஸ் இருக்கே, நிறைய வந்து குட் ரிவ்யூ இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இதை வாங்கினேன். இது பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக இது வாழை மட்டையா என்னன்னு கூட எனக்கு தெரியலங்க. இப்படி ஒரு ஒஸ்ட்டான ப்ராடக்ட்டை நான் பார்த்ததே இல்லை. நான் ஆக்சுவலாக மீஷோ ஆப்பில் தான் எல்லாம் ஆர்டர் போடுவேன். சரி, Amazonல நிறையா இருக்குன்னு சொல்கிறாங்களே, எப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு இந்த ப்ராடக்ட்டை நானும் ஆர்டர் பண்ணேங்க. இன்றைக்கி தான் இந்த ப்ராடக்ட்டும் வந்து ரிசீவ் ஆச்சு. ரிசீவ் ஆனோடனே என்னுடைய ஃபஸ்ட்டு வந்து இது எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு ரிட்டன் போடுறதா இருந்தால் உடனே போட்டுருவேன். அதனால நான் எந்த ப்ராடக்ட் வந்தாலும் உடனேவே வந்து அதை அன்பேக் பண்ணி பார்த்துடுவேங்க. ஏன்னா ப்ராடக்ட் எப்படி இருக்குன்னு நம்ம ஒரு ரூபா சம்பாதிக்க எவ்வளோ கஷ்டப்படுறோம், அதையே நம்ம அவங்கள்ட்ட விட்டுட்டு இருக்கணும்னு சொல்லிட்டு நான் உடனே ப்ராடக்டெல்லாம் வந்து அன்பாக்ஸ் பண்ணி ஓப்பன் பண்ணி அதோடைய குவாலிட்டிலாம் செக் பண்ணிடுவேன். அப்படி வந்து உடனே வந்து நான் இதை செக் பண்ணிட்டேன். செக் பண்ணி ரிட்டனும் போட்டுட்டேங்க. இன்றைக்கி வந்து சாட்டர்டே இந்த வீடியோ எடுக்கிறேன்னா நாளைக்கு வந்து சண்டே வந்து இதை எடுத்துடுவாங்க. இந்த ப்ராடக்ட்டுக்கு எதுக்கு அவ்வளோ ரிவ்யூ கொடுத்துருக்காங்கன்னு எனக்கு தெரியல. ரிவ்யூ கொடுத்தது மட்டும் இல்லாமல் இதை ஒருத்தவங்க கொண்டு வந்து பெட்ரோல் செலவு பண்ணி நம்ம வீட்டு வரைக்கும் கொடுத்துட்டு போகிறாங்க. இதை எதுக்கு இப்படி கொடுக்குறாங்க? இந்த Amazon கம்பெனிக்காரன் இந்த வீடியோவெல்லாம் பார்க்க மாட்டான். சப்போஸ் பார்த்தானா அவன் கண்ணில் படுற வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள். மக்களாகிய நாம் வந்து ஒரு ரூபா நம்ம ஹஸ்பண்ட் கிட்டேருந்து வாங்கி அவங்கள்ட்ட கத்தி ஏன் எதுக்கு அப்படின்னு சொல்லி வாங்கி இந்த ப்ராடக்டெல்லாம் நம்ம ஆர்டர் போட்டால் நமக்கு இப்படி ஒரு மோசமான ப்ராடக்டை கொடுத்து நம்மளை டென்ஷன் பண்ணுறாங்கங்க. உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் நடந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் என் கூட.
பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மீஷோவில் வந்து ஒரு வாட்டர் ப்யூரிஃபையரோடைய கவர் ஆர்டர் போட்டிருந்தேன். அந்த கவர் எப்படி இருந்துச்சு, Amazon வர்சஸ் மீஷோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். Amazonல இப்போ நம்ம ஓப்பன் பண்ண ப்ராடக்ட் வந்து 10க்கு 0 மார்க் வாங்கியாச்சு. ரொம்ப குவாலிட்டி வந்து ஒஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ நம்ம மீஷோ ப்ராடக்டை செக் பண்ணிடலாம். இந்த வாட்டர் ப்யூரிஃபையர் கவர் பார்த்திங்கன்னா அண்டர் 200க்குள்ளே தான் இருந்துச்சு. இப்போ ஓப்பன் பண்ணும்பொழுதே வந்து நல்லா இருந்துச்சு. ஏன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அந்த Amazon product open பண்ணும்போது தூள் தூளாக கொடுத்துச்சு. ஆனால் இது ஓப்பன் பண்ணும்பொழுது நல்லா இருக்குது. கவரை ஓப்பன் பண்ணி பார்த்தேன், எக்ஸ்ட்ரா லார்ஜாகவே இருந்துச்சு. ப்யூரிஃபையருக்கு போட்டதை விடவே கொஞ்சம் ஒரு இது வந்து பெருசாக இருந்துச்சு. நல்லா ஃப்ரீயாக வந்து நம்ம போடுறதுக்கு கம்ஃபர்டபுளாக கவர் இருக்குது. எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் ப்ராடக்ட் வந்து நல்லாவே ரிசீவ் ஆகிடுச்சுங்க. என்னை பொறுத்தளவு Amazonல ஆர்டர் போடுறதை விட 100% வந்து நம்ம மீஷோலேயே வந்து ஆர்டர் போடலாம். இது வரைக்கும் varshini home subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you dears.